எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் சிவநேசன், முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆகியோர் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாண்டையார் இரும்பு கிராமத்தில் உள்ள செல்வ விநாயகர் ஆலயத்தில் வழிபாடு செய்துவிட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தனர். அரசு பேருந்தில் பயணம் செய்த கல்லூரி மாணவிகள் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் கொடுத்து வாக்கு கேட்டனர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள கசாப்பு கடைக்கு சென்று கறி வெட்டி கொடுத்து தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து வீடு வீடாக சென்று வயதில் மூத்தவர்கள் காலில் விழுந்து வாக்கு சேகரித்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதிகளில் முக்கிய இடங்களில் வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து அர்ஜுன் சம்பத் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் இருசக்கர வாகனம், குடை சூழ பிரச்சார வாகனத்தில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தனர்.
அதிமுக அந்த புகைப்படம் காட்சி, அந்த புகைப்படத்தை வச்சு அந்த பிரச்சாரங்கள் நடத்துறாங்க.
அதாவது இப்போ தேர்தலில் இப்போ ஃபேஷன் என்னென்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபோட்டோ காட்டுறாங்க. என்ன ஃபோட்டோ? எடப்பாடி பழனிசாமி பல்ல காட்டினாரு, உடனே இல்லை இல்லை உதயநிதி தான் பல்ல காட்டினாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே திமுக, அதிமுக, நாம் தமிழர் எல்லாருமே சேர்ந்து மீண்டும் பிரதமராக மோடி வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது, அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி மேலே இது சமூக நீதிக்கு எதிரான கட்சி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அது வந்து என்ன மோடி கிட்ட உத்தரவாதம் கேட்டு பெற்றாரான்னு கேட்குறாங்க. ஏங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது யாரு? மாநில அரசு தான் நடத்தணும். ஏற்கனவே பீகாரில் நடத்தி முடிக்கப்பட்டு விட்டது. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் ஒரு சில மாநிலங்களில் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மு க ஸ்டாலினுக்கு என்ன தடை? 3 வருஷமா ஆட்சியில் இருந்தே இல்லை, அதைத்தான் அன்புமணியை திரும்பி திரும்பி கேட்கிறாரு. ஆனால் இவர் என்னங்கிறாருன்னா சமூக நீதிக்கு எதிரான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இதையெல்லாம் நாங்கள் முறியடிப்போம்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகரை ஆதரித்து காஞ்சிபுரம் பழைய ரயில்வே சாலையில் உள்ள ராஜாஜி மார்க்கெட் பகுதியில் உள்ள வியாபாரிகளிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி மற்றும் சோமசுந்தரம் ஆகியோர் அதிமுக நிர்வாகிகள் படை சூழ தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மளிகை கடை, வெற்றிலை பாக்கு கடை, பூக்கடை, பழங்கள் விற்பனை கடை என கடை கடையாக ஏறி இறங்கி சென்ற அவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அப்போது வெற்றிலை பாக்கு விற்பனை கடை ஒன்றிற்கு சென்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி அக்கடையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த வெற்றிலைகளில் இரு வெற்றிலைகளை தனது கைகளால் எடுத்து அதனை இரட்டை இலை போல் காண்பித்து நூதன முறையில் அக்கடை விற்பனையாளரிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். மேலும் அதேபோல் பிரியாணி தயாரிக்கும் கடை ஒன்றிற்கு சென்ற முன்னாள் அமைச்சர் வளர்மதி பிரியாணி செய்வதற்கு தயாரித்துக் கொண்டிருந்த அரிசியினை கரண்டியால் கிண்டியும் அரிசி வெந்துள்ளதா என பதம் பார்த்தும் அக்கடை உரிமையாளரிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு ஓட்டு போடுற தேர்தலுங்க. மோடி ஐயா தான் ஜெயிக்க போறாங்க, எல்லோருக்குமே தெரியும். இது ஒரு மிக மிக வித்தியாசமான தேர்தல். காரணம், 10 ஆண்டு காலமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உழைப்பு, அர்ப்பணிப்பு, அவருடைய தொலைநோக்கு பார்வை நம்ம எல்லாம் கூட ஒரு பெரிய எழுச்சி மலையை ஆழ்த்தி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த 2024 29 முக்கியமான காலகட்டம். காரணம், ஒரு வளர்கின்ற india வளர்ந்த இந்தியாவாக மாறப்போகின்ற இந்த காலகட்டம் அது மிக முக்கிய நாடாக உலக அரங்கிலே வரப்போகின்ற காலகட்டம். அதனால் மிக முக்கியமானது நம்முடைய பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை ஒரு ஒரு குடிமகனுக்கும் இருக்கிறது. பிரதமர் அவர்கள் வலிமையாக 400 எம்பிக்களை தாண்டி அமர வேண்டும். அவர் எந்த முக்கியமான முடிவுகளை எடுத்தாலும் கூட அதற்கு இந்த வலிமையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகின்றார். இப்ப நீங்க கேட்கலாம், முக்கியமான முடிவுகள் என்ன எடுப்பாங்க? ஆர்டிகல் 370 விட முக்கியமா எடுக்க போறாங்களா? இல்ல ராமர் கோவில் கட்டுறதை விட இன்னும் முக்கியமா எடுக்க போறாரா? பிரதமர் அவருடைய பேச்சில் நமக்கு தெரியும், 70 ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் இந்த 5 ஆண்டு காலத்தில் எடுக்கப்படும். உதாரணத்திற்கு நதிநீர் இணைப்பு என்பது சாத்தியம். நம்முடைய இந்த 5 ஆண்டு ஆட்சி காலத்துல இது போன்ற எத்தனையோ முடிவுகள். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க பல்லட பக்கம் போயிட்டீங்கன்னா ஆனைமலை நல்லாறு 10,000 கோடி ரூபாய் 70 ஆண்டு காலமாக தேங்கி இருக்கு. அதுவும் சாத்தியம், அதுவும் செய்ய போகின்றோம். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்தியாவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு 2024 29 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சி மன்ற கட்டளையிலே அமர வைக்க வேண்டிய கட்டாயம் நம் அனைவருக்கும் இருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரை வேறு யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு போட்டியாளர் இல்லை, யாரும் போட்டியாளர் இல்லை. சமீபத்தில் நீங்களே ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, ஒரு பொண்ணு பார்க்க 8 மாப்பிள்ளை போறாங்க, மாப்பிள்ளை யார் என்பதே அரை மணி நேரம் அடிச்சுக்கிறாங்க. அது பூரா நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகநூல் பதிவுல பார்த்திருப்போம். அதனால் இன்றைக்கு ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர், ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள்.
அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை 20 ஆண்டு காலமாக, 20 ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கிய நிலையில் நின்று கொண்டிருக்கின்றோம். 1999 மேலே வாஜ்பாய் ஐயாவும் இங்கே CP Radhakrishnan அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாங்க. அதன் பிறகு 2014 இருந்து அற்புதமான ஆட்சி அமைந்தும் கூட கீழே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால், அதுவும் குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட்
சிறந்த மேட்டுப்பாளையமாக ஆக்குவது, தலை சிறந்த மேட்டுப்பாளையம் ஆக்குவது. மேட்டுப்பாளையம்னா மக்களினுடைய மேம்பாடு. அதே போல இங்க இருக்கிற மக்களினுடைய மேம்பாட்டிற்காக பாரதிய ஜனதா கட்சி வேலை செய்யும். பாரதிய ஜனதா கட்சியால் தான் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆகையால் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், தமது சின்னம். ஜெய் ஸ்ரீராம்.
வாழ்த்து தெரிவித்து நன்றி கூறுகிறேன்.
தாமரைக்கு வாக்களியுங்கள். அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, மறந்துவிட வேண்டாம். நாடு நலம் பெற வேண்டும், தமிழகம் மலர்ந்திட வேண்டும், தாமரை மலர வேண்டும் என்று சொன்னால் நமது பகுதியிலே நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற திரு
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.